காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் தண்ணீர் இதை மட்டுமே குடிச்சு பாருங்க. எண்பது வயதானாலும் சரி இருபது வயது போல என்றும் இளமையோடும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. நம்ம உடம்புல மிகப்பெரிய பிரச்சனை மலச்சிக்கல். மலச்சிக்கல் இருந்தாலே நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நூறு விதமான நோய்கள் உடல்ல சேர ஆரம்பிக்கும். இந்த தண்ணீரை நீங்க காலையில வெறும் வயிற்றுல குடிக்கும்போது முதல்ல உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய நூறு விதமான நோய்களையும் விரட்டி அடிக்கும். அது மட்டும் இல்லாம உடம்புல இருக்கக்கூடிய அந்த விட்டமின் குறைபாடுகளையும் சரி செய்யும். நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு வசதியானவர்களா இருந்தாலும் சரி, வயல்களில் வேலை பார்ப்பவர்களா இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினசரி காலை நேர உணவாக பழைய சோறும் அதில் ஊற்றிய அந்த புளிச்ச தண்ணீர் தான். அதனாலதான் அவங்க நீண்ட நாட்கள் உடல் வலுவோட இருக்க முடிஞ்சது. இன்னைக்கு இட்லி தோசை அப்படின்னு நம்ம பழைய சோறை ஏழைகளுடைய உணவு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனா சமீபத்துல அமெரிக்கால ஆய்வு ஒண்ணு நடத்தப்பட்டது. உலகிலே மிக ஆரோக்கியமான காலை உணவு பழைய சோறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த பழைய சோறு ஐந்து நட்சத்திர ஹோட்டல்ல மண் பாத்திரங்கள்ல பரிமாறப்படுது. இந்த பழைய சோறும் புளிச்ச தண்ணீரும் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Jo's Tamil health and beauty. முதல்ல நம்ம பழைய சாதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தூக்கி போடக்கூடியதுதான் பழைய சாதம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மதியம் சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு வடிப்போம் இல்லையா, அந்த வேக வச்ச அந்த சாதம் இருக்குல்ல, நம்ம தேவையான அளவுக்கு வடிப்போம். இல்லைன்னா இந்த மாதிரி சாதம் நம்மளுக்கு பழைய சோறு வேணும்னு கூட வடிப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதத்தை நைட்ல எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கொஞ்சமா கல் உப்பு போட்டு மூடி வச்சிடணும். முடிஞ்சா ஒரு மண் பாத்திரம் கிடைச்சாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மறுநாள் காலையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் அந்த சாதம் அந்த தண்ணீர்ல ஊறணும். மறுநாள் காலையில அந்த தண்ணீரை, அதாவது அந்த சாதத்தை வந்து அப்படியே சாப்பிட்றத விட அந்த சாதத்தை தண்ணீர்ல போட்டு நல்லா வந்து அப்படி பிசைஞ்சுக்கணும். கையை விட்டு பிசையணும். பிசைஞ்சிட்டு அந்த தண்ணீரை மட்டுமே வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க குடிச்சு பாருங்க. உங்க உடம்புல விட்டமின் பி டுவெல் பிரச்சனையே இருக்கவே இருக்காது. இரும்பு சத்து குறைபாடு இருக்காது. உடம்புல அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் சேர ஆரம்பிச்சிரும். பொதுவாகவே சாதம் அப்படின்னாலே மாவுச்சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஊற வைக்கப்பட்ட இந்த சாதத்துல மாவுச்சத்தை விட நார்ச்சத்து பல மடங்கு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. உங்களுடைய வயிறை கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணி விட்டுரும். உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அப்படின்னா இதை சாப்பிட்டா சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்பீங்க. நிச்சயமா கிடையாது. நிறைய பேர் ஒரு தவறான கான்செப்ட் ஒன்று வச்சிருக்காங்க. பழைய சாதம் சாப்பிட்டா வந்து உடல் சோர்வடைய ஆரம்பிக்கும், நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் ஒரு கட்டுக்கதை. உண்மையிலே பழைய சாதமும் அந்த தண்ணீரும் சாப்பிடும்போது நம்ம உடம்புல விட்டமின் பி டுவெல் அதிகரிக்கும். இதனால உங்களுடைய உடல் சோர்வு வந்து நீங்கும். நம்ம நார்மலா சாப்பிட்ற ஒரு நூறு கிராம் அரிசியில மூணு புள்ளி நாலு மில்லிகிராம் இரும்பு சத்து தான் இருக்கும். ஆனா பன்னெண்டு மணி நேரம் நொதிக்க வைக்கப்பட்ட இந்த சாதத்துல இரும்பு சத்தினுடைய அளவு எழுபத்தி மூணு மில்லிகிராம் இருக்கு.
அடுத்தது விட்டமின் டியை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் விட்டமின் டி ரொம்ப எளிதாக இந்த பழைய சாதத்துலேருந்து நம்மளால எடுக்க முடியும். இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய விட்டமின் பி வயிற்றில் உண்டாகக்கூடிய புண்களை ஆற்றி அல்சரை குணப்படுத்தும். இதில் இயற்கையாகவே நுண்ணுயிர்களும் நுண்ணூட்டச்சத்துக்களும் அதிகமாக உருவாகுது. இது நம்முடைய உடலினுடைய பிஹெச் அளவை மேம்படுத்துவதோடு குடலில் நல்ல பாக்டீரியாக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்க செய்யும்.
இதே சாதத்திலே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தையும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணீர், சாதம், சின்ன வெங்காயத்தை மட்டுமே தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க. உங்களுக்கு எந்த விதமான மூல நோயாக இருந்தாலும் சரியாகிடும். வாழ்நாள் முழுக்க மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்கவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த தண்ணீரை டெய்லியுமே ஒரு கிளாஸ் குடிக்கலாம். சில பேருக்கு சாப்பிட்ட உடனே எதுகளிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரெஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான அமிலத்தன்மை வந்து வயிற்றுல வந்து சுரக்கும், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், எது சாப்பிட்டாலும் சரி வயிறு வந்து உப்புன மாதிரியே இருக்கும். அவங்கெல்லாம் இந்த தண்ணீரை குடிச்சு பாருங்க, தேவாமிர்தமா இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. உடம்பு எப்பவுமே லேசாவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க.
இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த தண்ணீரை வந்து நம்ம ஷாம்பு பயன்படுத்துறதுக்கு அப்புறமா ஒரு கண்டிஷ்னராகவும் பயன்படுத்தலாம். அதாவது நீங்கள் இதில் உப்பு சேர்க்கக்கூடாது, வெறும் தண்ணீரை மட்டுமே கண்டிஷ்னராக பயன்படுத்தலாம். முடிக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், முடி உதிர்வை நிறுத்தும், முடி நல்லா பட்டு போல் ஷைனிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணீரை குடிக்கும்போது இன்னைக்கு வந்து எப்படி நீங்கள் இளமையோடு இருக்கீங்களோ அதே மாதிரியே வாழ்நாள் முழுவதுமே இளமையோட தோல் சுருக்கம் இல்லாமல் எந்த விதமான சரும அலர்ஜியுமே இல்லாமல் இருப்பீங்க. இந்த தண்ணீரில் அதிக அளவிலான பொட்டாசியம் இருக்குது, உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. இந்த தண்ணீரில் அதிகப்படியான செலினியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குது. இந்த ரெண்டுமே நம்முடைய எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு நிறைய பேர் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறாங்க. ஒரு வாரம் தொடர்ந்து இந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு அந்த உடல் சோர்வு, எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளே இருக்காது. இந்த தண்ணீரை நீங்க காலையில வெறும் வயிற்றுல ரெகுலரா குடிக்கலாம். காலையில பிரஷ் பண்றீங்கன்னா பிரஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் நார்மல் தண்ணீர் குடிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அந்த தண்ணீரை வெறும் வயிற்றுல அப்படியே குடிச்சிடணும். அதுக்கப்புறமா நீங்க ஒரு அரை மணி நேரம் கேப்ல டீ காஃபி எடுத்துக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தாராளமா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய காலை நேர உணவு, அந்த மீந்த சாதம் இருக்குல்ல, அந்த சாதமும் சாப்பிடலாம். இல்லைன்னா நீங்கள் இட்லி தோசை அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். அது வந்து உங்களுடைய சௌகரியம். ஆனால் காலையில் வெறும் வயிற்றுல இந்த தண்ணீரை குடிச்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.